நம்ம வந்து சனி பகவானை வந்து பார்க்கலாம். இம்பார்ட்டன்டான பிளானட்னு சொல்லலாம் சனி பகவான். அதை வந்து தனித்த மாதிரி கூட நீங்க வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மிகப்பெரிய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாப்பீங்க, நம்ம வந்து நிறைய பிறவிகள் வந்து நம்ம வந்து எடுக்கிறோம் வரோம் எல்லாமே இருக்கு. இப்ப நம்ம வந்து நம்ம நார்மலாவே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஏரியாவுக்கு வந்து ஒரு எங்கேயோ வந்து நம்ம வெளியே போறோம் வந்து பாத்தீங்கன்னா ரோடோரமா வந்து ரொம்ப கஷ்டப்படுற மக்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ரொம்ப உழைச்சு உழைச்சு இப்போ ஒரு வீட்டு வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், இந்த ரொம்ப கடுமையா உழைக்கிறவங்க, இந்த ஸ்வீப் பெருக்கி தள்ளுறவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானால பாதிக்கப்பட்டிருக்கவங்க, சனி பகவானோட ஆதிக்கம் உள்ளவங்க, இந்த கால் தாங்கி நடக்க ஊனம் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானால நிச்சயமா பாதிக்கப்பட்டவர்கள் தான் இவங்க. சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா பணம் இருக்கும், எல்லாமே இருக்கும், ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க இல்லாம ஒரு வேலை நடக்காது, அவங்க உழைச்சே தான் தீரணும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்கிடுவாங்க, நல்ல லக்ஸூரியான வாழ்க்கை இருக்கும், ஆனா அவங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், அவங்களால நிம்மதியா உட்காரவே முடியாது. ஏதாவது ஒரு நல்ல லக்ஸூரியா இருக்க பீப்புளும் கூட சொல்றேன் நான். வெறும் நம்ம சனியால பாதிக்கப்பட்டனா ரொம்ப வந்து கஷ்டப்படுறவங்க, ரொம்ப இந்த தள்ளுவண்டி தான் அவங்கெல்லாம் மட்டும் கிடையாது, ரொம்ப லக்ஸூரியா இருக்கவங்களும் பாத்தீங்கன்னா உட்கார முடியாது, சாப்பிட முடியாது. நம்ம ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா நிறைய வந்துருச்சு, கரண்ட் வந்துருச்சு பாருங்க. அந்த ஓகேவா, ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிடுறீங்களா?
ஓகே, நீங்கள் பண்ணுங்க. அது வைஃபை ஆனாக விட்டுட்டாமோ, நீங்கள் பேசுங்க.
ஓகே. சனி பகவானால பாதிக்கப்பட்டிருந்ததா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு எல்லாம் வந்து ஒரு தொழில், ஒரு பெரிய ஸ்தாபனம் எடுத்து நடத்துறீங்க அப்படின்னாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் தான் வந்து முக்கியமான மிகப்பெரிய ஒரு தொழில் எடுத்து நடத்தி அதை வந்து நஷ்டம் ஆகுது, அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு வந்துட்டீங்கன்னா அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானோட பாதிப்புனால கிரகங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, சனி பகவான்னா என்ன? ஆயுள் காரகன் இல்லைங்களா? இந்த ஆயுள் கண்டம் இருக்கிறவங்க சனி வந்து இப்ப நான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நான் ஒரு முக்கியத்துவம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்போ இந்த ஆயுள் இருந்தா தானே நீங்க எல்லாமே வந்து பண்ண முடியும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இது வந்து அவங்க கூட பார்க்கலாம்.
நாளைக்கு வந்து நம்மளுக்கு என்ன நடக்கும்னு தெரியாது இல்லைங்களா? அவங்களுக்கு கூட இது வந்து ஒரு மாற்றமா இருக்கும். இப்போ ஆயுள் வந்து பாதிக்கப்படுது, உங்களோட ஜாதகத்தை வந்து சனி பாதிக்கப்பட்டிருந்தாலும் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுள் கண்டம் உண்டு. இதை வந்து நிவர்த்தி பண்ணும்போது நிச்சயமா உங்களோட ஆயுள் கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை கூட வந்து மாறக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு நிச்சயமா அமையும். சோ சனி பகவான் வந்து உங்களோட ஜாதகட்டத்துல என்ன இருக்காங்க, எங்க இருக்காங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் பாருங்க, நம்ம வந்து லைவ் செஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு லைக் பண்ணிட்டு புதுசா இப்ப பாக்குறவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு இதை வந்து கண்டினியூ பண்ணுங்க, சரிங்களா?
டபுள் டேப் பண்ணி.
இது பாருங்க, டபுள் டேப் பண்ணுங்க. டபுள் டேப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பண்ணுங்க. இப்ப அடுத்து வந்து நம்ம முக்கியமான ராகு கேதுக்கள் முடிஞ்சு நம்ம அப்படியே வந்து மாந்திக்கு போக போறோம். ஏன்னா நிறைய ரொம்ப நேரம் லைவ் பண்ணிட்டு இருக்கோம். சோ இது முடிச்சுட்டு நம்ம வந்து ராகு கேதுக்கள் வந்து பார்க்கலாம். சனி வாக்குஸ்தானத்தில் மிதுன லக்னத்தில், வாக்குஸ்தானத்துல வந்து சனி இருந்தா மிகப்பெரிய சூப்பரான ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானத்துல இருக்க சனி தான். ஏன்னா இவங்க என்ன சொன்னாலும் வந்து பாத்தீங்கன்னா பலிக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும் அங்க, ஓகேங்களா? அண்ட் வந்து பாத்தீங்கன்னா தனம் வந்து சனி 2ல இருந்தா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பணம் வந்து உங்களுக்கு வந்து வராதுன்னு நினைக்காதீங்க. ஒரு நல்ல ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா 2ல வந்து சனி இருக்கிறது குடும்பஸ்தானத்தை வந்து டச் பண்ணும். ஸோ அதை வந்து நீங்க கொஞ்சம் பேச்சு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி நீங்க என்ன சொன்னாலும் பலிக்கக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த 2ல சனி இருக்கவங்களுக்கு தான் அமையும். ஓகே, வேற எதுனா சனி பகவான் பத்தி எதனா கேள்விகள் இருந்தா கேட்கலாம். சோ நம்ம சனி பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா வந்து திருநள்ளாறு குச்சனூர் சனீஸ்வரன் கோயில். நான் சொல்ற மாதிரி குச்சனூர் சனீஸ்வரன் கோயில் வந்து சுயம் லிங்கம். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா திருநள்ளாறு, இதுவும் நீங்க ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா வருடம் 2 முறை வந்து போயிட்டு வாங்க. குச்சனூர் சனீஸ்வரன் கோயில் போகும்போது திருநள்ளாறு போகும்போதும் அங்க தரிசிச்சுட்டு திரும்பி பார்க்காம, திருப்பியும் கீழே விழுந்து கும்பிடாம திரும்பி பார்க்காம அப்படியே வந்துருங்க, ஓகேங்களா? இதை வந்து ஆண்டுக்கு 2 முறை கம்பல்சரியா இந்த சனியால பாதிக்கப்பட்டிருக்கவங்க பண்ணிக்கிட்டே வரும்போது மாற்றங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.